பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கை இனிக்க பல துவாக்கள் இருக்கிறது. அதில் ஒரு Dua, இந்த Dua முஸ்லீம் ஷரீஃபில் சஹீஹான கிரந்தங்கள் சொல்லுவோம் இல்லையா, அதில் முஸ்லீம் என்ற புத்தகத்தில் வரக்கூடிய Dua. இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய வளமை அதிகமாக இருந்தது. அடிக்கடி இந்த துவாவை ஓதிக்கொள்வார்கள். ஹதீஸில் எப்படி வருது? கான யகூலு, இந்த துவாவை சொல்லும் அல்லாஹ்விடம் கேட்கும் வளமை உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதாக துணியில் இந்த வார்த்தை வருது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துவாவை பார்க்க இருக்கிறோம். என்ன Dua கேட்டாங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. நாம் எல்லோருமே ஏழ்மையை அல்லாட்ட விரும்பி கேட்போமா? யாராவது ஏழ்மையை விரும்புவாங்களா? ம், ஏழ்மையை விரும்பவும் கூடாது, ஏழ்மையை கேட்கவும் கூடாது. அல்லாஹ்விடம் பரக்கத்துகளை கேட்க வேண்டும், பாக்கியங்களை கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும்போது வஸ் அலுல்லாஹ மின் ஃபضலிஹின்றான், அல்லாஹ்விடம் பரக்கத்துகளை கேளுங்க என்பதாக குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதனால் ஏழ்மையை கேட்கக்கூடாது, நோய்களை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடாது. சில பேர் பக்தி முக்தி முக்தியில் அப்படிலாம் கேட்குறாங்க. அந்த மாதிரி மார்க்கம் கேட்க சொல்லலை. அல்லாஹ்விடம் பரக்கத்துகளை கேட்கணும், பாக்கியங்களை கேட்கணும். நம்முடைய விதியின் அடிப்படையில் ஏதேனும் சோதனைகள் வேதனைகள் வந்தால் அதை பொறுத்து கொள்ளணும். அதை விட்டு வெளியில் வர அல்லாஹ்விடம் Dua கேட்கணும். சரிங்களா? ஆக நம்மளுடைய வாழ்க்கை கண்ணியமான வாழ்க்கையாக இருக்கணும், பரக்கத்தான வாழ்க்கையாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் நல்ல செல்வ செழிப்பில் இருக்கணும் தானே நம்முடைய நோக்கம். மார்க்கம் செல்வ செழிப்பாக இரு என்று சொல்லுது. இந்த துவாவினுடைய சாரம்சா தான் அர்த்தம் வைக்க போகிறேன். அந்த செல்வ செழிப்புக்கு முன்பு மூன்று விதமான விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் மூன்று விஷயத்தை கேட்டு கடைசியாக செல்வத்தை கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க பாருங்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, நான் உன்னிடம் நேரு வழியை கேட்கிறேன். ஒத்துகா, மேலும் இறையச்சத்தை கேட்கிறேன். வல் அஃபாஃப, மேலும் பத்தினித்தனமாக இருப்பதையும் கேட்கிறேன். வல் கினா, மேலும் செல்வத்தை கேட்கிறேன். அப்போ நம்ம நம்முடைய துவாவினுடைய முதல் வார்த்தையே செல்வத்தை தாரப்பே என்னை செல்வ செழிப்பாக வச்சிருந்து நம்ம கேட்குறோம். தப்பு இல்லை, அதுவும் இந்த ஹதீஸின்படி கேட்கலாம், கேட்கணும் சொல்ல போனால். ஆனால் அதற்கு முன்பு மூணை மறந்துடுறோமே.
எப்படி வேணால் வாழ்ந்துக்கலாம், எந்த பாதையிலும் போய்க்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் செல்வ செழிப்பில் இருக்கணும் என்று நினைத்தோம் என்று சொன்னால் நமக்கு இந்த வாழ்க்கையும் நரக வாழ்க்கையாக மாறிவிடும். நாளைக்கு மறுமையிலையும் வாழ்க்கை என்பது நரக வாழ்க்கையாக மாறிவிடும். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். ஆக அன்பு மிகுந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நான்கு விஷயந்தான் இந்த துவாவில் இருக்குது. ஆனால் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இனிப்பதற்கான விஷயங்கள் இதில் இருக்குது. அப்போ இந்த Dua நமக்கு பல வி விவரங்களை சொல்லித் தருகிறது. இந்த துவாவை நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தஆலா ஸ்க்ரீனில் கூட உங்களுக்கு அந்த துவாவினுடைய அரபியை உங்களுக்கு நம்ம அனுப்புகிறோம், சொல்லியும் கொடுக்குறோம். நீங்கள் அதை மனனம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் எவ்வளவோ துவாக்கள் நம்ம கேட்போம். இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துவாவை அல்லாஹ்விடம் சொன்னார்களோ கேட்டார்களோ அந்த துவாவை நாம் கேட்கும்போது அந்த துவாவுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நாம் பாவி, நம்ம சொல்லக்கூடிய இந்த நாவு பாவம் செய்த நாவு. ஆனால் அந்த வாக்கியம், அந்த வார்த்தையினுடைய மையக்கரு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இருப்பதால் அல்லாஹ் தாலா அதன் பரக்கத்திலேயாவது நம்முடைய துவாக்களை கபூல் செய்வான் என்ற ஒரு பேராசையின் காரணமாகத்தான் நம்ம உங்களுக்கு ஆர்வப்படுத்தி உங்களை ஆர்வப்படுத்துகிறோம். அப்போ என்ன Dua? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. என்ன மீனிங்? யா அல்லாஹ், நான் உன்னிடம் நேர்வழியை கேட்கிறேன். நேர்வழி என்பது ஒவ்வொரு விஷயத்திலேயும் இருக்குது. இறைவனை அறிதல் என்பதில் நேர்வழி கலிமா சொல்லி உள்ளே வந்துட்டோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த வாக்கியத்தை சொல்லி நாம் கற்பனை கடவுள்களை விட்டுட்டு உண்மையான கடவுள், உண்மையான இறைவனை நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு ஹிதாயத்தில் நேர்வழியில் இருந்துட்டோம். அதில் வந்த பிறகு ஒவ்வொன்றிலேயுமே நேர்வழி இருக்குது. எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி நிக்காக செய்யணும், எப்படி பிள்ளைகளை வளர்க்கணும், எதை சொல்லித்தரணும், அவர்களுடைய கல்வி விஷயத்தில் எப்படி பாடுபடணும், இப்படியாக நேர்வழி இருக்குது. இந்த நேர்வழியும் இந்த துவாவில் அடங்கும். வத்துகா இரையச்சம். நேர்வழி என்பது எப்படி முக்கியமோ அதற்கு பக்கபலமாக இருப்பது இரையச்சம். அல்லாஹ் என்னை பார்க்கிறான், அல்லாஹ் என்னுடன் இருக்கிறான் என்ற உணர்வில் வாழ்வது தான் இரையச்சம்.
அது இருந்தாலே தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்மை விட்டு போய்கிட்டே இருக்கும். அதனுடைய ரிசல்ட்டு வல் அஃபாஃப, பத்தினித்தனம். நேர்வழி இரையச்சம் நம்மிடம் வந்தது என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்மிடம் பத்தினித்தனம் வந்துடும். பத்தினித்தனம் என்று சொன்னால் கற்பை பாதுகாத்து கொள்ளுதல், அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதன் பக்கம் நெருங்காமல் ஒதுங்கி கொள்ளுதல், அதை விட்டு விலகி கொள்ளுதல், அதை விட்டு ஒதுங்கி கொள்ளுதல். இந்த மூன்றும் நம்மிடம் வர வர அல்லாஹ் தஆலா ஆட்டோமேட்டிக்காக ஹினா செல்வத்தை தர காத்து கொண்டிருக்கிறான். அந்த செல்வம் என்பது இரண்டு வகையான செல்வம். ஒன்று போதும் என்ற மனத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து விடுவான். இரண்டாவது யாரிடமும் கையேந்தாத வகையில் அல்லாஹ் தஆலா ஆக்கி விடுவான். அதுக்குள்ள மூணாவது ஒரு விஷயம் நம்ம எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி நல்லா ரிச் வாழ்க்கை வாழணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அல்லாஹ் அதையும் கொடுத்துருவான். முதலில் போதும் என்ற மனம், ரெண்டாவது யாரிடம் கையேந்தாத கையேந்தாத வகையில் அல்லாஹ் தஆலா ஆக்கி விடுவான். மூன்றாவது நாம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை. இந்த மூன்றுமே கினா தான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்துள்ளுவானாக. இந்த Dua வை மனனம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா இந்த Dua வின்படி என்னுடைய வாழ்க்கையும் ஆக்குவானாக. இந்த வீடியோவை கேட்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. கலிமா சொன்ன முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த Dua வினுடைய வாழ்க்கையை தந்துள்வானாக என்று சொல்லிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.